உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லாதிக்க நாயகர், சுதந்திர போராட்ட வீரர், ஈகையாளர், ஒட்டுமொத்த தேவேந்திரகுல சமுதாய மக்களால் வணங்கி போற்றப்படும் தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பிறந்த நாளையோ அல்லது நினைவு நாளையோ அரசு விழாவாக கொண்டாட வேண்டும், அவருக்கு அரசு செலவில் மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று பல்வேறு காலகட்டங்களில் போராட்டம், ஆர்ப்பாட்டம் போன்றவை நடைபெற்றது. குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் அவருடைய நினைவு நாளான செப்டம்பர் 11 அன்று ஒவ்வொரு தேவேந்திரரும் வைக்கப்பட்ட கோரிக்கை, அதனை நிறைவேற்றும் வகையில் கடந்த 66வது குருபூஜை தின விழா அன்று தற்போதைய தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் ஒரு நல்ல இனிப்பான செய்தியை வழங்கியிருந்தார். ரூபாய் 3 கோடி செலவில் தியாகச்செம்மல் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் எழுப்பப்படும் என்று ஒரு தகவலை அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது நடைபெற்று வரும் சட்டசபை கூட்டத்தொடரில் செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குநரகத்தில் இருந்து ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தியாகி இமானுவேல் சேகரனுடைய பிறந்த நாளான அக்டோபர் 9 அரசு விழாவாக முழு மரியாதையுடன் கொண்டாடப்படும் என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியான செய்தியும் கூட. தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய சமூக பங்களிப்பை போற்றும் வகையில் தியாகச்செம்மல் இமானுவேல் சேகரனார் அவருடைய பிறந்த நாள் ஆன அக்டோபர் 9 அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்ற செய்தி ஒட்டுமொத்த தேவேந்திரகுல மக்களுக்கும் இனிப்பான செய்தியாகும். இதனை அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூகத்தின் சார்பாகவும் DKV Rajas ஊடகத்தின் வாயிலாக மனமார்ந்த நன்றி.
தேவேந்திரகுல வேளாளர்களின் குலதெய்வமான தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்ததன் பொருட்டு பரமக்குடியில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் வான வேடிக்கைகள் வெடித்து தியாகி இமானுவேல் சேகரனார் வாழ்க, அவரது புகழ் ஓங்குக என்று கோஷம் எழுப்பி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் ஜெய் இமானுவேல் சேகரன்! ஜெய் இமானுவேல் சேகரன்!